Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படி ரோஷினியை காமிக்கிறாங்க. அவளுமே எஞ்சிக்கிறா. இவனுமே வந்து நீ எதுக்கு எந்திக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லவுமே சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உனக்காக நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், காலையில இருந்து நீ சாப்பிடல தானே அப்படின்னு சொல்லிட்டு பப்பாயாவை கொடுத்துட்டு இருக்கான். அவளுமே பார்த்துட்டு பப்பாளியா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் சாப்பிட போகும்போது ஐயோ நான் இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன், நான் அந்த பப்பாளியை சாப்பிடக்கூடாதா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயுமே எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுமே தண்ணி இன்னாதானே இருக்கு அப்படின்னு சொல்லவுமே எனக்கு மினரல் வாட்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். அவன் போற சாக்குல இவளுமே டிராயருக்குள்ள ஃபுல்லா அந்த பப்பாளியை கொட்டிட்டா. அதுக்கப்புறம் திங்கிற மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருப்பான். அவன் வந்ததும் நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஆமா நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு தண்ணி வேணும் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவனுமே தண்ணி குடுக்குறான். அவளுமே வாங்கி குடிச்சிடுறா. அப்பவுமே நம்ம ஹீரோ வந்து உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும், நான் டாக்டர் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கேன், சோ நீ வந்து செக்அப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே வந்து இல்லைங்க நான் இப்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உன் கால் வலி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதெல்லாம் சரியாயிட்டு சோ எதுக்கு டாக்டர் வேண்டாமே அப்படின்னு சொல்லவுமே அத இவ்வளவு தூரம் வந்துட்டாங்கல்ல, சோ உனக்கு செக் பண்ணிட்டு போவாங்க, நான் வெளியில இருக்கேன் டாக்டர் நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வெளியில போயிடுறான். இவளுமே வந்து இந்த டாக்டர் எப்படியாச்சும் வெளியில அனுப்பணுமே, நம்மளுக்கு செக் பண்ணா நம்ம பிரெக்னென்ட்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த டாக்டர் கிட்ட இவளுடைய மேஜிக் பவர்ஸை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிற அவங்களுமே வந்து என்னது இது, எல்லா பொருளும் இங்க தானே இருந்துச்சு, அந்த பொருள்லாம் ஏன் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அட இன்னைக்கு திங்கக்கிழமை தானே, இன்னைக்கு நீங்க வந்து செக்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான் ஹாலுசினேஷன் வரும், சோ நீங்க வந்து போங்க, நான் எல்லாம் நார்மலா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க அவன்கிட்ட சொல்லிட்டு போயிடுங்க, நான் நார்மலா தான் இருக்கேன் ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இவளுமே டாக்டரை கன்வின்ஸ் பண்ண டாக்டருமே அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இப்ப அவனுமே ரோஷினி கிட்ட வந்து நான் அந்த அல்லாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன்னா நீ வந்து உடம்பு நல்லா சரியாயிட்ட, உனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவளுமே வந்து ஆஹ் நான் தான் டாக்டர்கிட்ட செக் பண்ணனா அவங்களும் என்கிட்ட சொன்னாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்படிங்கிற ரேஹானு காட்டுறாங்க. அவனுமே ஷயாரி பின்னாடி நின்னுட்டு இருப்பான். அவளுமே ஏதோ ஒரு வேலையா வேற எங்கேயோ போயிருக்கும் போது அவளுடைய பேக்கு கிட்ட வந்து இதான் ரைட்டான டைம், இப்போ நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேக்ல எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்கான். அப்பவுமே ஒரு பேக் இருக்கு, அதுக்குள்ளேயுமே எதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா சம்சா வச்சிருக்கா போல. சோ அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அவளுமே வந்து இதெல்லாம் என்னுடைய சேவிங்ஸ், நீங்க யாரை கேட்டு என்னுடைய பேக்கை செக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பா. இவனுமே வந்து நான் வேணுக்குனேலாம் பண்ணல, என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் இருக்கான்னு தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னுடைய சேவிங்ஸ் சம்சா அதை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சம்சாவை வாங்கிட்டு அவன் பேக்கையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. இவனுமே அவனுடைய ஆபீஸ் கேபின்க்கு வந்து ருபினாமா சொன்னது கரெக்ட் தான், அந்த பொண்ணு ரொம்பவே அப்பாவியா தான் தெரியுறா, ஒரு ப்ரூஃபுமே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்றது அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சிருப்பான். அப்பவுமே ருபினாமா சொல்லியிருப்பாங்க, அவளுடைய கழுத்துக்கிட்ட ஏதாச்சும் ஒரு மார்க் இருக்கும். சோ அந்த பொண்ணு தான் அந்த ஜின் ஹண்டர் அப்படின்ற மாதிரி. அதனால இவனுமே அவளை போய் எப்படியாச்சும் செக் பண்ணணும் அப்படின்ற ஐடியால தான் இருக்கிறான். அப்படி இங்க அந்த ஜின் ஹண்டரையுமே காமிக்கிறாங்க. அவளுமே அப்படி பொண்ணுதான் போல. சோ கையில இருக்கிற மாஸ்க் எல்லாத்தையுமே கழட்டிட்டு இருக்கிறா. அப்படி அவளுடைய ஃபேஸையுமே ரிவீல் பண்ணிட்டு இருக்கிறா. அவ நேரா நம்ம ரேஹானை தான் பார்த்துக்கிட்டுமே இருக்கிறா. தென் இவனுமே ஷயாரி கிட்ட வந்திருப்பான். அவளுமே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறா. சோ இவனுமே வந்து அவளுடைய துப்பட்டாவை விளக்கி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த கம்பி வச்சிருப்பான் இல்லையா, சோ அதை வச்சு அப்படியே எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு தான் தெரியுமா ட்ரெஸ் கொஞ்சம் விலகுனாதான் நம்மளுக்கு அந்த உணர்வு இருக்கும் இல்லையா, அதனால அவளுக்குமே அந்த உணர்வு இருக்கு போல. சோ அவளுமே எந்திச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. நான் ஒண்ணும் பண்ணலையே அப்படின்னு அவன் சொல்லும் போது, நீங்க என்னோட துப்பட்டாவை எடுத்து பாத்தீங்க, நான் பார்த்தேனே காலையில என்னன்னா என்னுடைய பேக் எடுத்து பாக்குறீங்க, யாரு உங்களுக்கு இந்த ரைட்ஸை கொடுத்தா ஆச்சா மூச்சான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறா. அப்ப அவனுமே வந்துட்டு நான் இதெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். இவளுமே வந்துட்டு நீங்க தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆபீஸ்ல உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே இவளுமே இந்த இவர் இப்படிதான் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கான். என்னுடைய துப்பட்டாவை எடுத்து விளக்கி பாக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவனுமே வந்து பேசாம அமைதியா நின்னுட்டு இருப்பான். அப்ப ஆபீஸ்ல உள்ளவங்களும் அட நீ என்னம்மா அவர்லாம் ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டாரு, அங்க பாரு பூச்சி கிடக்குது, அதுதான் உன் மேல வந்து விழுந்திருக்கும், சோ நீ தான் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த கம்பெனிக்கே லாய்க்கு கிடையாது, உன்னை இந்த கம்பெனில இருந்து தூக்கணும் ஃபர்ஸ்ட், நீ வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ரேஹானுமே இங்க இந்த பொண்ணு போனா இந்த பொண்ணை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருப்பான். அவனுமே நீ இன்னும் கிளம்பலையா, சஸ்பென்ஷன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேஹானுமே பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப இவளுமே சாரி சார் அப்படின்னு சொல்லும் போது இனிமேல் இந்த தப்பா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அவனுடைய ரூமுக்கு போயிடுறான். தென் அவனுமே நின்னுட்டு இருப்பான். அப்ப வந்து அந்த பொண்ணு ஜின் ஹண்டர் இருக்கா இல்லையா, சோ அவன் வந்து ரேஹான் கிட்ட ரொம்ப க்ளோஸா தான் இருக்கா. அப்படியே அவனுடைய ஆபீஸ் ரூம் கேபின்குமே போய் உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்றேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கோட்டை கழட்டிட்டு இருக்கா. அவனுமே சொல்றான் இது ஆபீஸ், தேவையில்லாத வேலையை பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவெல்லாம் கேட்காம அவனுடைய சட்டையே கழட்ட போறா. பார்த்தா இவனுமே இது ஆபீஸ்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷயாரியுமே சார் நான் வரலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறது கேக்குது இவனுக்கும். உடனே நீ போய் ஒளிஞ்சுக்கோ, கம்பெனி ஸ்டாஃப் வராங்க அப்படின்னு சொல்றான். அவளுமே போய் ஒளிஞ்சுக்கிறா. இவனுமே வந்துட்டு வா அப்படின்னு சொல்லவுமே அவ வந்து பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் பாதி சட்டையோட தான் நிக்கிறான். அதை பார்த்துட்டு இந்த பையன் எப்பவுமே இப்படிதான் இருப்பான் போல அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சு இருப்பா. உடனே அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சார் நான் என்னுடைய வேலை எல்லாமே முடிச்சிட்டேன், நான் வீட்டுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். அவனுமே வந்துட்டு இன்னைக்கு நிறைய மீட்டிங் இருக்கு, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ஜின் ஹண்டர் பொண்ணு இருக்கா இல்லையா, அவ அங்க உள்ள செடியை தட்டி விட்டு அவளுமே கீழே விழுந்துடுறா. தென் இவ இதெல்லாம் பார்த்துட்டு ஆமா சார் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குல்ல, போய் அவங்கள தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறா. ஆனாலுமே இந்த ரைஹான் அப்பாவி பொண்ணை பார்த்து ஜின் ஹண்டர்னு நினைச்சிட்டு இருக்கான். அவன் கூடயே இருக்கிற பொண்ணை பத்தி எதுவுமே நினைக்காம அவகிட்டயுமே சகஜமா பழகிட்டு இருக்கான். என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. தென் அப்படியே ரோஷியை காமிக்கிறாங்க. அவளுமே அந்த ரூம் சைடு போயிட்டு இருக்கும் போது இவளு பிரெக்னெண்டா இருக்கிறது அந்த மேஜிக்கல் வேர்ல்டுக்குமே தெரியும் தானே. சோ அதனால இவளுடைய ட்ரெஸ், அதாவது அந்த குழந்தையோடைய ட்ரெஸ் எல்லாமே பறந்து வந்துகிட்டு இருக்கு. இவளுக்குமே பயமா இருக்கு, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவளுமே பாத்துட்டு இருக்க. ச்சே அப்பவுமே வந்துட்டு ப்ளீஸ் நான் சொல்றது கேளுங்க, இது அமனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து வீட்டுக்குள்ளேயுமே அப்படி த- அந்த ரூம்குள்ள போட்டு அடைச்சிடுறா. அப்பவுமேட்டு ஷயாரி வந்திருப்பா போல. ஸோ அவளுமே நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அந்த ரைஹான் பையன் இருக்காம்ல, இவன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்ட்டு. அப்ப ரோஷினியுமே அவன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அட அவன் பாதி சட்டையோட நின்னான், அவன் ஆபீஸ்ல ஒரு பொண்ணுமே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதான் அவனுடைய ஃப்ரெண்டா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, இல்ல இல்ல அவன் சரியான அன்டீசன்ட் காயின்னு சொல்லிட்டு ரேஹானுடைய அண்ணிக்கிட்டேயே ரேஹானை பத்தி பேசிட்டு இருக்கா இவ ஒரு பக்கம். அப்படின்னு நம்ம ரேஹானுமே அமன் கிட்ட வந்து அந்த பொண்ணு எவ்வளவு தந்திர கதியா இருக்கா தெரியுமா, கொஞ்சம் கூட ஒரு எவிடன்ஸ் கூட வெளியில தெரியாத அளவுக்கு வச்சிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அமன்கிட்ட பேசிட்டு இருக்கான். அமனுமே வந்து யார் அந்த டீ கொட்டினான்னு சொன்னல அந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அமன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். ரோஷினியுமே ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே போயிடுறா. பார்த்தா அங்க பாட்டியும் அமனும் தான் நின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பவுமே அமன் சொல்றான், இது என்ன புது சைனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாட்டியுமே பாசிகர் வரும்போது நீ அவங்க அதாவது உங்க பர்வி நம்ம பிரெக்னெண்டா இருந்தாங்க, நீ வயித்துக்குள்ள இருந்த, இப்போ இந்த முட்டை இருக்குன்னா அப்போ இந்த வீட்டுல யாரு பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சைடு நிக்கிறாள்ல ரோஷினி, அவளுமே கியூரியாசிட்டியில அந்த செடியை புடிச்சு தள்ளி விட்டுடுறா. தென் இவனுமே வந்து ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டியுமே ரோஷினி நீ பிரெக்னெண்டா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரூபினா அம்மாவுமே வந்து இல்ல இல்ல நான் ரேஹானுக்காக ஒரு பாதுகாப்புக்காக ஆர்டிபிஷியல் பாசிகர் கொண்டு வர்றதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், அதோடைய விளைவு தான் இது, மிச்சப்படி யாரும் இந்த வீட்டுல பிரெக்னெண்டாலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு சமாளிச்சிடுறாங்க. தென் சயாரியுமே அவன் வீட்ல இருந்து கிளம்பி இருப்பா. அப்போ வந்துட்டு அவளுடைய பேக்ல ஏதோ ஒரு திங்ஸ் எடுக்கும் போது அவளுடைய அந்த சின்ன பாட்டில் கீழே விழுந்துடுது. அப்படியே உருண்டு உருண்டு ஓடிடுது. யாருடைய ரூம்ல விழுந்துச்சுன்னு பார்த்தா ரஹானோடைய ரூம்ல. ஆனா அவளுக்குமே தெரியாது இது ரெஹானோடைய ரூம்னு. அவளுமே கீழே குனிஞ்சு குனிஞ்சு போய் அந்த பாட்டில் எடுத்துட்டு வரும்போது பார்த்தா ரேஹானுமே இவளுடைய போட்டோவை வச்சுட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எப்படியாச்சும் கண்டுபிடிப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் கேட்ட அவளுமே என்னது இது என்னுடைய போட்டோவை இவன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சிருக்கச்ச. அவனுமே வந்து இவளை புடிச்சிட்டு என் ரூம்ல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்ப என்னுடைய போட்டோ வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. இதே வந்து என்னுடைய கம்பெனி எம்ப்ளாயி, ஸோ நான் அவனுடைய ப்ரொஃபைல் தான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் தெரியாது, ஏன் பெர்மிஷன் இல்லாம என் போட்டோவை நீங்க பார்க்கலாமா, எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அப்ப இவனுமே வந்து நான்லாம் எதுவும் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நான் என்ன தப்பா பண்ணிட்டு இருக்கேன், அட போயா அப்படின்னு சொல்லிட்டு அவ பெசாட்டு பேய்கிட்டு இருக்கா. அப்படியே ரேஹானுமே அந்த இடத்துல நின்னுட்டு இருப்பானா, அவனையுமே அந்த ஜின் ஹண்டர் மிஷின் தான் வந்து நோட் பண்ணிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.